தமிழ்நாடு ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் பதவி நீட்டிப்பு குறித்த அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. இந்த நிலையில்தான் ஆர் என் ரவி கடந்த சில தினங்களுக்கு முன்பு Delhi பயணித்தார். இந்த பயணத்தின் போது அவர் பிரதமர் நரேந்திர modi மற்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உள்ளிட்டோரை சந்தித்து பேசியிருந்தார். அந்த வகையில் பாஜக அல்லாத மாநிலங்களில் ஆளுநர்கள் மீது ஏகப்பட்ட புகார்கள் குவிந்து வருகின்றன. தமிழ்நாட்டில் ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்பாடுகள் மாநில அரசால் கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஆண்டின் தொடக்கத்தில் முதல் சட்டமன்ற கூட்டத்தில் ஆளுநர் உரை வாசிக்கப்படும். இதனை மாநில அரசுதான் தயார்படுத்தி கொடுக்கும். இந்த உரை ஆளுநருக்கு அனுப்பி ஒப்புதல் பெறப்பட்ட பின்னரே வாசிப்பதற்காக வழங்கப்படும். மேலும் இப்படி ஒப்புதல் அளித்த உரையவே இந்த ஆண்டு ஆளுநர் ஆர் என் ரவி வாசிக்கவில்லை. கடந்த ஆண்டு சில முக்கியமான வார்த்தைகளை தவிர்த்துவிட்டு உரையை வாசித்தார். இது தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே கடும் மோதல் போக்கை ஏற்படுத்தியது. இதை தவிர Thirukkural, G U Pope, Karl Marx, Dravida model என பல்வேறு விஷயங்களில் ஆளுநரின் கருத்து கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. மறுபுறம் தமிழக அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பிய கோப்புகளுக்கு ஒப்புதல் அளிக்காமல் திருப்பி அனுப்புவதும் இதற்கான விளக்கத்தை மாணவர்களுடன் நடக்கும் கலந்துரையாடலில் கொடுப்பதும் ஆளுநர் மீதான விமர்சனங்களை மேலும் கூர்மையடைய செய்தது. இந்த நிலையில்தான் ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதியுடன் நிறைவடைந்தது. பதவிக்காலம் நிறைவடைந்து ஏறத்தாழ ஐம்பது நாட்கள் ஆன நிலையில் இதுவரை பதவி நீட்டிப்பு குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. எனவே ஆளுநரின் அரசியல் நடவடிக்கைக்கு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. அது மட்டுமில்லாமல் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மீண்டும் இன்று Delhi பயணித்திருக்கிறார். இந்த பயணத்தின் போது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர modi, உள்துறை அமைச்சர் amitsha ஆகியோரை நேரில் சந்தித்து பேச இருக்கிறார். இந்த சந்திப்பின் போது பதவிக்காலம் நீட்டிப்பு குறித்து பேச இருக்கிறார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்தியா முழுவதும் ஆளுநர் ரவிக்கு எதிராக கடும் கண்டனங்கள் எழுந்து வருகிறது. மேலும் உச்சநீதிமன்றத்திலும் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளது. இதனை தாண்டி ஆளுநர் பதவியில் தொடர்ந்து நீடித்தால் தனக்கு அவமானமாகிவிடும் என்று கருதி இந்த ஆளுநர் பதவியே வேண்டாம் என்று முடிவெடுத்து வெளிநாடு சென்று தங்குவதற்கான ஏற்பாடுகளில் alunar Ravi இறங்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.